Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு Lunch Box Recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்காக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஒரு பிரியாணி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு ஒரு veg biryani தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான எல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறது தான். நம்ம காலையில் அவசர அவசரமாக செய்வோம் இல்லையா, அந்த டைமில் கூட நீங்கள் முதல்ல காலையில் இந்த டீ போடுற டைமில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா, டீ கொதிக்கிற டைமில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நமக்கு தாளிச்சு விடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட்டாணி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நீங்கள் நைட்டே ஊற வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் முன்கூட்டியே நம்ம செஞ்சு வச்சுருவோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாளிச்சு விட்றலாம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய், நெய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை. பட்டை கிராம்பு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம்லாம் சேர்த்துடலாம். 2 வெங்காயம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்துடலாம். நல்லா புதினா மல்லித்தழை போட்டு நல்லா அந்த வதக்குனதுக்கப்புறமா இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு இதையும் வதக்கிறோம். நல்லா இஞ்சி பூண்டு போட்டு பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாடை போகிற மாதிரிக்கு நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். மசால் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாய் 3, 3 தக்காளி, கூடவே கேரட், பீன்ஸு, உங்களுக்கு காய் எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோயாவும் நான் கொஞ்சம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அப்புறம் 100 கிராம் பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காயெல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். கடைசியில் அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமா மறுபடியும் உப்பு சேர்த்துக்குவோம். அதனால் இப்போ காய் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். போட்டு நல்லா கலந்து விடுவோம். இந்த தக்காளி வதங்கும் பார்த்திங்களா, அந்த டைமிங் தான் இருக்குது. தக்காளி வதங்குற வதக்கும் காயும் சேர்ந்து வதங்கட்டும். தக்காளியெல்லாம் பாருங்க ரொம்ப நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு, லெமன் மட்டும்தான் சேர்க்கல. 1 கப் அரிசி, 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே அரிசியும் போட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச பாசுமதி அரிசியும் சேர்த்துடலாம். அடுத்து லெமன், ஒரு அரை லெமன் புழிஞ்சிக்கிட்டால் போதும். அடுத்து உப்பு. முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்போ போடுறப்ப பார்த்து சரி பார்த்து போட்டுக்கணும். அவ்வளோதான். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம்.
நல்லா கொதி வந்ததுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு உங்களுக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு டைம் உப்பு சரி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். நமக்கு வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா போட்டு நம்ம கலந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. கலந்தோம்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இப்படியே நீங்கள் எடுத்து எடுத்து அப்படியே பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அரிசியும் முழுசு முழுசாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இதே மெத்தடில் செய்யுங்க, வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம என்ன பிரியாணினாலே நம்ம என்ன சைட் டிஷ் கொடுப்போம்? ஒன்று வேக வச்சு முட்டை கொடுப்போம், இல்லைன்னா தயிர் பச்சடி கொடுப்போம். இது ரெண்டு தான் கொடுப்போம். அதனால சிம்பிளாக ஒரு தயிர் பச்சடியோ இல்லை ஒரு முட்டையை வேக வச்சு அப்படியே பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சிருங்க, சூப்பராக இருக்கும். பிரியாணின்னு கேட்டால் கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. அடிக்கடி வந்து நம்ம வீட்டில் பிள்ளைங்க வந்து பிரியாணி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம பிரியாணி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். சோயா போட்டிங்கன்னா நல்லா கறி பிரியாணி மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.